நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் ரெண்டு முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷபத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்தில் நீச்சமடைந்த போதிலும் குரு பார்வை பெற்று நீச்ச பங்கம் பெறுகிறார். அற்புதமாக இருக்கார் அஞ்சாம் இடத்துல. அப்போ ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். ஏழுக்குடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். நாலாம் இடத்து அதிபதி சூரியன் நாலில் இருக்கிறார். பத்தில் சனி பகவான் வக்ரகதி, பதினொன்னில் ராகு பகவான். குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிரகங்களுடைய நிலைகள் மிக சிறப்பாக இருக்கின்றன. அப்போது ராசியில் குரு இருக்கார். கௌரவம் புகழ் அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நினச்சதை சாதிக்க முடியும். அப்படி ஒரு நேரம். ராசிநாதன் ஐந்தாம் இடம் சென்று அஞ்சாம் இடங்கிறது அற்புதமான இடம். சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக அமையும். குலதெய்வம் உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வீகத்தில் நீங்கள் இடம் இன்னும் பிரிச்சிக்கல அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மருத்துவத்தின் உதவியோடு குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு குழந்தை பேறு அமைவதற்கான ஒரு காலகட்டம். மற்றபடி கௌரவம் புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம்.
ஏழாம் இடத்து அதிபதி இரண்டில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நாலாம் வீட்டில் சூரியன் ஆட்சி பீடம் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வண்டி வாகனங்கள் செலவினங்களை வைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நாலாம் இடம் உங்களுக்கு சுகஸ்தானம் அடிபடுகிறது. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அற்புதமான காலம். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும். சமூகத்தில் இழந்த பேர் புகழ் அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு தருணம் இது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறக்கூடிய காலம். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் ஏன் டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது அற்புதமான ஒரு நிலை. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கத்தால் தானாக நடக்கும். ஏற்கனவே நான் இப்போ செஞ்சு வச்சுருந்தேன், இப்போ அது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தானாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் சிறு முயற்சி பண்ணிங்கன்னா இன்னும் பெருசாக இயங்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் முயற்சி க வந்து மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். நீங்கள் நல்ல முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் ஆகும், அடுத்த அட்டம்ப்ட் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களை பொறுத்த வரலையும், ஏன்னா மூணாம் இடத்து அதிபதி சந்திர பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறார் அதிகபட்சமாக. ஆதலால் உங்களுக்கு வார ஆரம்பத்தில் பிரச்சனைகள் வரும். இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். பிறகு முதல் ரெண்டு மூணு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது, ஒன்றும் பயப்படத்தாங்க. மற்றபடி பத்தாம் இடத்தில் சனி பகவான் இரும்பு இரும்பு சார்ந்த துறை, சின்ன லேக் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பீங்க, எந்த குறையும் இல்லை. ஆரம்பத்தில் வேறுபாடு இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஒரு சிலர் டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு பகவான் பதினொன்னில் இருப்பது சூப்பர். பதினொன்றில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ பதினோராம் இடம் அப்படின்னும் பொழுது ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னா அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், அற்புதமான காலம். ரொம்ப அதாவது நூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஒரு நூறுரூவா கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதான் ராகு பகவான் தொழில் ரீதியாக நீங்கள் உயர்கல்வி, அதாவது வெளிநாட்டுக்கு போய் சொந்த தொழில் பண்ணாலும் சரி, இல்லை உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை உள்நாட்டிலே இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா இல்லை நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணை, ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஏழு குடையவனாகவும் இருக்கிறார். ரெண்டில் இருக்கிறதால மனைவி மூலம் செலவினங்கள் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. செலவினங்கள்னால் மருத்துவ செலவு கூட வைக்கலாம். எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். உங்களுக்கே டென்ஷன் இருக்கும், பிபி உங்களுக்கு அது மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கும். செலவினங்கள் சுப செலவு மட்டும் இல்லை, அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு தருணம். நாலாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார், சூரியன் இருக்கார், புதனும் இருக்கார். அப்போது மூணாம் இடத்து அதிபதி நாலில் இருக்கிறதாலையும் நாலுக்குடையவன் நாலில் இருக்கிறதாலையும் தாய் தாய் வழி சொந்தங்கள், மற்றபடி சகோதரத்துவமான நிலைகள் எல்லாமே விரோதத்தன்மையாக மாறும். மற்றபடி உங்களுக்கு தொழில் நல்ல சிறப்பாக செல்லும், அற்புதமாக செல்லும். தொழில் புதுசாக துவங்கணும்னு நினச்சா தாராளமாக தொழில் துவங்கலாம். இல்லை உத்தியோகத்துக்கு போகணும்னு நினச்சா உத்தியோகம், அதாவது புதுசாக வேலையை படித்து முடித்த இளைஞர்கள் உத்தியோகத்துக்கு போகணுன்னாலும் தாராளமாக உத்தியோகத்துக்கு போகலாம், நல்லதே நடக்கும். எந்த அற்புதமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால வழக்கத்தை விட கொஞ்சம் ஸ்பீடாக பேசுவீங்க. கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. பேசுவதில் எச்சரிக்கை தேவை, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.